இந்த எஸ்எஸ்கே கிளம்பி நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கான். அதாவது இங்கே முன்னாடியே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்கை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இது ரேவதியோட உதவி இல்லாமல் கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை வச்சு எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இவங்க இலக்கியா இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை ஃபாலோ பண்ணிட்டு வந்து போகிறாங்க. ஏன்னா கார்த்திக் எந்த அளவுக்கு இப்போ இம்பார்ட்டன்ட், அதாவது கார்த்திக்கையும் காப்பாற்றணும், அதே மாதிரி கார்த்திக்கை காப்பாற்றின போதும் கௌதமை ஈஸியாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இப்போது நம்ம இலக்கியாவும் பின்தொடர்ந்து போய் அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மாட்டிக்க போகிறாரு. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே தான் கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிரூபிச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்துடலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.